வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதுகில் இப்படி குத்திட்டியடா கலை அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து கலைக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனிஷியல் டேஸில் கலை அண்ட் then Parvati, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் மூணு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ உங்களை தான் நான் நம்பினேன், நீங்களே இப்படி பண்ணால் எப்பட்றா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் வந்து அவங்க சொல்கிறாங்க. அண்ட் then கலையை பற்றி முக்கியமாக ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஏன்டா ஆட்டு மந்தையில் ஒருத்தனா ஆக்கிட்டாங்கடா உன்னைய அப்படின்ற மாதிரி, நீ ஆட்டு மந்தையில் ஒருத்தனா தான் இப்போ இருக்க, அவங்க கூட சேர்ந்துட்டல, நீ அவங்க கூட சேர்ந்து என்ன முதுகில் குத்திட்டல அப்படின்ற மாதிரி கலைக்கிட்ட வந்து கேட்குறாங்க. துப்பெல்லாம் துப்புறியடா, இதெல்லாம் என்னடா, இதுதான் நம்ம பழகின பழக்கமா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, இல்லை இல்லை நான் சும்மா ஃபன்னுக்கு தான் பண்ணேன், அது வந்து உங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ நான் வந்து உண்மையாக இருப்பேன் நீ அப்படின்ற நினச்சி தான் வந்து உங்க கூட அந்த அளவுக்கு வந்து லைக் க்ளோஸாக பழகினேன். பட் நீ வந்து பார்த்தேன்னா இப்படி பண்ணிட்டியே அப்படின்ற மாதிரி கலைக்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஒருவேளை நீ கேமுக்காக தான் என் கூட பழகுனியோ அப்படின்ற மாதிரி இருக்குது எனக்கு இப்போது அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. பக்கத்தில் கமருதீனும் வந்து அதை தான் சொல்கிறாங்க. நீ வந்து இவ்வளோ நாள் அவங்கக்கிட்ட க்ளோஸாக பழகிருக்க, என் கூட விட்டுரு, அவங்க கூட எவ்வளோ க்ளோஸாக பழகிருக்க, திடீர்னு ஏன் நீ இப்படி பிஹேவ் பண்ணுற அப்படின்ற மாதிரி கமருதீனும் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலில் இருக்கும்போது சொல்கிறாரு. அதுக்கப்புறம் யாரும் உனக்காக நிற்க மாட்டாங்கடா கலை, கடைசியாக நாங்கள் தான் வந்து நிற்கணும், அதனால் நீ வந்து அவங்க ஆட்டு மந்தையில் ஒருத்தனா ஆயிடாத அப்படின்றத வந்து லைக் அழுத்தி திரும்ப திரும்ப பார்வதி வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது எனக்கு சரியாக படலை அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், நான் உண்மையாக தான் பழகினேன், எனக்கு வந்து லைக் ஃபேக்காக கேமுக்காக அப்படின்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு பழக தெரியாது, முதுகில் குத்துற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அந்த QC இவங்க பார்த்துட்டு இருக்கும்போது பாட்டில் எடுக்கிற கீழே குனிஞ்சு அதை நான் வந்து நோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எஃப்ஜே கூட சேர்ந்து நீயும் வந்து கலாய்க்கிற, அதுக்கப்புறம் ரொம்ப நிறைய விஷயங்கள் அந்த டேபிள் எட்டி உதச்சதாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியர்டாக இருக்குது நீ பண்ணுறதெல்லாம். அதுவும் வந்து மேபி நீ வந்து ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காக இப்படி விளையாடுறியா என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. இல்லை உனக்கு ஏதாவது தனிப்பட்ட வெறுப்பு என் மேலே இருந்துச்சுன்னா அதை டேரெக்டாக சொல்லிவிடு, நான் வந்து உனக்கிட்ட ஏதாவது பிரச்சனைனா டேரெக்டாக சொல்கிறல, அதே மாதிரி டேரெக்டாக சொல்லிவிடு, இந்த மாதிரி முதுகுலலாம் குத்தாத அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவரை பற்றி சொல்கிறாங்க. கலை வந்து விளையாட்டுக்கு தான் பண்ண அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொன்னாலுமே இந்த கான்வர்சேஷன் முடிச்சுட்டு உள்ளே போயிட்டு இவர் யார் வாட்டர்மெலன் ஸ்டார்ட்டை வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே யாரும் யாருக்காக இல்லை, தனியாக அவங்கவுங்க கேம் அவங்க விளையாடுறாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு சாம்பிளாக நம்ம எடுத்துக்கலாம். லைக் யாரும் அண்ணன் தங்கச்சியாவோ இல்லை அக்கா தம்பியாவோ இல்லை வந்து அம்மா பொண்ணாவோ இப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுக்கு இருக்குமே தவிர்த்து கேமுன்னு வந்துட்டால் எல்லாரும் அவங்க கேமை விளையாடுறாங்க அப்படின்றது இது மூலமாக நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.